ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்க மகாதேசிகாய நம. முருகா. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ராஜசேகரன், மலேசியாவில் வந்திருக்கோம். கடந்த 31 வருஷமாக ஆசனுடைய இந்த வழிபாடுகளில் இருந்து நாம் ஆன்மீகத்தை எங்கெங்கேயோ தேடுறோம், எப்படி எப்படியோ இருக்கும் அப்படின்றத நாம் நினச்சி போய்கிட்டு இருக்கோம். நானும் அப்படி இருந்தேன். 31 வருஷத்துக்கு முன்பு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஆலயங்களையும் சுற்றி வந்துட்டேன். இங்கே இருக்கக்கூடிய பல மாநிலங்களுக்கு போயிட்டு வந்துட்டோம். எங்கும் கிடைக்காத ஒன்று ஆன்மீகம் என்றால் என்ன அப்படின்றத குருநாதர் ரொம்ப தெள்ள தெளிவாக ரொம்ப எளிமையாக விளக்கி கொடுத்தாங்க. ஒன்றும் இல்லைப்பா, நாம் என்னத்தான் ஆன்மீகத்தை எவ்வளோ தூரம் உயர்ந்து தேடினாலும் இந்த உள்ளத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த உயிர் ஆக்கம் பெறாமல் எதையும் நாம் நிலையாக வைக்க முடியாது, நிலை பெறவும் முடியாது அப்படின்னு சொன்னாங்க. என்னங்க ஐயா நம்ம செய்யணும் அப்படின்னு கேட்டோம். அப்போ சொல்கிறாங்க, தானமும் தவமும் தான் செய்வாராகில் வானவர் நாடு வழி திறந்திடுமேன்றாங்க. அப்போ நம்ம இந்த புண்ணியத்தை செய்ய செய்ய நம்முடைய ஆன்மாவில் பல கோடி ஜென்மங்கள் எடுத்து அறியாமையில் செய்த பாவத்தின் காரணமாக இந்த ஆன்மா மாசுபட்டிருக்கு. இந்த ஆன்மாவை மறுபடியும் தெளிவுபடுத்தணும் அப்படின்னா ஐயா என்ன சொல்கிறாங்க, ஒரு 2 பேருக்கு பசியாற்றி வைப்பா, அந்த உயிர் வாழ்த்தம். இந்த வாழ்த்தாகப்பட்டது தான் நம்முடைய உயிருக்கு ஆக்கத்தை உண்டு பண்ணும். இது அனைத்து தெளிவுகளையும் கொடுக்கும். நீ எங்கே போய் நின்னாலும் உனக்கு வேண்டியதையெல்லாம் பெறலாம். ரொம்ப எளிமையாக 2 பேருக்கு பசியாட்டி வைப்பான்னாங்க. ஆரம்ப காலத்தில் அப்போல்லாம் வந்துட்டு 2 பேருக்கு பசியாட்டி வைக்கிறது பெரிய விஷயந்தான். நம்ம 2 பேருக்கு முடியுமா விடுமா பாருன்றாங்க. நம்ம என்ன எங்கெங்கேயோ போகிறோம், என்னென்னமோ செய்கிறோம். இந்த உள்ளம்தான் பெரிய கோவில்னுவாங்க, இந்த ஊனுடம்பு ஆலயம்ன்றாங்க. அப்போ உள்ளம் பெரிய கோவில் அப்படின்னு சொல்லும்போது இந்த உள்ளத்துக்குள்ளே என்ன இருந்து ஆட்சி செய்து நம்முடைய பல ஜென்மங்கள் எடுத்து வந்த இந்த கர்ம வினைகள் இதை இந்த யுகத்தில் நம்முடைய ஆசான் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமாதேசிக சுவாமிகள் ரொம்ப எளிமையாக சொன்னாங்க. இதை முதல்ல சுத்தப்படுத்த பாடினாங்க. இந்த உள்ளத்தை சுத்தப்படுத்திட்டாலுமே அனைத்தும் கைவசப்படும்பா. எதை நினைக்கிறோ அது நடக்கும். உள்ளம் தெளிவடையாத வரையிலும் நீ எங்கே போய் சுற்றி வந்தாலும் எதுவும் நடக்காதுன்னு சொன்ன கூற்றத்தான் ஆசான் வள்ளற்பெருமானும் சொன்னார். கங்கையிலே காவிரியிலே 100 முறை மூழ்கி கணக்கற்ற திருக்கோவில் கால் தேய சுற்றி வெண்கொடிய பல நோன்பு ஏற்று உடலை வருத்தி வேதங்கள் கூறுகின்ற யாகமெல்லாம் செய்து வங்கமில்லா அங்கையர்க்கை பணமல்லி தந்து பசுவதனை பூசித்து அதன் கழிவையும் உண்டு தங்கள் உயிர் மோட்சத்தை அடைவதற்கே முயலும் தயவு மட்டும் இல்லார் சத்தியமாய் முக்தி அதை அடையார்னு சொல்லிட்டார்.
அப்போ முக்தி அடையணும் அப்படின்னா, நாம் நினைக்கிற காரியங்கள் ஈடேறணும், நம்முடைய குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா தயவு வேணுன்றார். அந்த தயவு நாம் வந்து வாழ்கிற குடும்பத்திலையும் காட்டுறதில்ல. இப்போ எங்கேருந்து நாம் வீட்டுக்குள்ளே இருக்கிறோன்னா அந்த வீட்டில் இருந்தால் ஒரு நல்ல கதிர் அலைகள், இந்த வைப்ரேஷன் சொல்லுவாங்க, அதுக்குள்ளேருந்து எடுக்கணும். வீட்டுக்குள்ளேயும் நாம் வந்து ரொம்ப வாழ தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த கதிர் அலைகள் என்ன செய்யும், நம்ம எங்கே போனாலும் நமக்கு மோட்சத்தை கொடுக்காது. நமக்கு எங்கே போனாலும் ஒரு நல்ல செயல்முறைகளை உருவாக்காது. ஆக ஐயா எனக்கு தொண்டை சரியில்லைன்னு தான் பேசலங்க. அப்போ இதெல்லாம் மாறணும் அப்படின்னா முதல்ல வந்து நாம் வந்து நம்முடைய இந்த உயிருக்கு எப்படி மாற்றத்தை கொண்டு வர்றது அப்படின்னா, ஓடியிட்ட பிச்சையும் உகர்ந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் குறுக்கே வந்து நிற்குமேன்றாங்க. நாம் செய்யக்கூடிய தர்மம் தான் நமக்கு முன்னுக்கு வந்து நிற்கும் அப்படின்றாங்க. ஆக அந்த தர்மத்தை நாம் செய்தாலே பல மாற்றங்கள் உண்டாகும்னு சொல்கிறது தான் நம்முடைய நன்றி நன்றி. அந்த மாற்றங்களை உண்டாகுன்னு அன்னைக்கு தொடங்கினாங்க ஐயா. நம்முடைய மலேசியாவிலேருந்து எவ்வளோ பேர் அழைச்சிட்டு வந்தாலும் ஐயா சொல்கிறதெல்லாம் ஒரு 2 பேருக்கு பசியாற்றி வைப்பான்னுவாங்க. இந்த கைகளால் செய்கிற பாவத்துக்கு அங்கே பரிமாறதுக்கு இடம் இருக்கப்பா, அங்கே போய் பரிமாறுப்பான்னுவாங்க. முகம் கொண்டு நம்ம இந்த உடல் உறுப்புக்கெல்லாம் கொண்டு செய்த பாவத்துக்கு கிராமத்தில் அன்னதானம் போட போவாங்க. அந்த லாரி பின்னாலேயே நாமளும் போவோம். அவங்க முகத்தெல்லாம் பாருப்பா, ஏழையின் சிரிப்பில் இறைவன் சொன்னாங்க. ஒரு ஏழையுடைய முகத்தில் சிரிப்பு வருது அப்படின்னா அங்கே இறைவன் இருப்பாருப்பான்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற வழி இல்லையே சாப்பிட்றதுக்கு. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் போது நமக்கு எல்லா மாற்றங்களும் உருவாகும்னு சொன்னாங்க. அன்று தொட்டு இன்று வரை குருநாதருடைய அருளாசியில் இன்றைக்கு வரைக்கும் இந்த அன்னதானம் தான் சொல்லுவாங்க, தானமே ஞானம், ஞானமே தானம்னாங்க. இந்த நம்முடைய வினைகளை போக்காம வேற எந்த செயல்படு படிகள் எங்கே நாம் போயிட்டு வந்தாலும் எந்த ஒரு மாற்றமும் நிகழாது அப்படின்றாங்க. 2 விஷயம், ஒன்று பூஜை செய்யுங்க, அடுத்தது புண்ணியம் செய்யுங்க. நாம் புண்ணியத்தை முதல்ல செய்யணுன்றாங்க. ஆசான் ஔவையாரே சொல்கிறாங்கல்ல, இப்போ நம்ம கோயிலுக்கு போனால் உண்டியல் தான் முன்னுக்கு வச்சுருப்பாங்க, அப்புறம் கொடிமரம் இருக்கும், பலிபீடம் இருக்கும். நாம் செய்த கர்ம வினைகளை போக்கிக் கொள்வதற்கு தான் இப்படி ஒரு வழிமுறைகளை அமைச்சு வச்சிருக்காங்க. நாம் என்ன செய்கிறோம்? அந்த இடத்துல அந்த தர்மம் செய்கிறதுக்கு மட்டும் நமக்கு தயங்கும். அப்புறம் எப்படி நாம் ஞானத்தில் உயர்ந்து போகிறது? அதுக்காக ஓங்காரக்குடில் இது வரைக்கும் நாம் எங்கெங்கேயோ போயிட்டு வந்துட்டோம். ஓங்காரக்குடில போல உத்தமமா வரக்கூடிய மக்களுக்கு பசி ஆற்றி அவர்களுடைய அந்த துன்பமே பசிதான், பசி துன்பம் தான் அவங்களுக்கு பெருந்துன்பம். அதை போக்கினாலுமே நம்முடைய துன்பங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்றாங்க. நாம் இந்த செய்யக்கூடிய இந்த தர்மத்தால் இவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்குது அப்படின்றத ஓங்காரக்குடிலில் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆசான் ரொம்ப லெகுவாக சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த யுகத்துக்கு ஓம் சரவண ஜோதியே நமோ நம சொல்லுங்க. இந்த மந்திரம் சரவண பவ அப்படின்றது சராட்சர மந்திரம். அதுல 9 கோடி சித்தர்களும் ஜோதிமயமா இருக்கிறாங்க. அப்ப ஓம் சரவண ஜோதியே நமோ நம அப்படின்னு சொல்லும்போது இந்த பெரும் சக்திகள்லாம் நம் வயப்படும் அப்படின்றாங்க. அறிவை தெளிவாக்கும், இதுவே நமக்கு துணையாக இருந்து வழி நடத்தும் அப்படின்றாங்க. இதைத்தாங்க நாமளும் கடைபிடிச்சோம். எத்தனையோ துன்பங்கள் அங்குள்ள மக்களுக்கு ஏதேதோ துன்பங்கள் இருக்கும். இப்படி நினைச்சு நாம ஒரு ஜோதி ஏற்றி இந்த சரவண ஜோதியை நமோ நம என்ற மந்திரத்தை ஒரு 12 முறை சொல்லி நாம் செய்வோம். அதே வேளையில் ஒரு 10 பேருக்கு சாப்பாடு சமைச்சு போடும். இந்த எளிய முறையை தான் குருநாதர் நமக்கு காட்டினாங்க. அதை தான் கடைபிடிச்சு இன்று வரைக்கும் நான் மட்டும் இல்லை, என்னை சுற்றி இருக்கக்கூடிய என் உறவினர்கள், நண்பர்கள், அங்கே இருக்க யாரை சந்தித்தாலும் என்னுடைய செயல்பாடு என்ன அப்படின்னா ஓங்காரக்குடிலில் நடக்கக்கூடிய இந்த அன்னதான பணிகளுக்கு சேவை செய்கிறது. அப்போ என் கடன் பணி செய்து கிடப்பதேன்றதை மாணிக்கவாசகர் சொன்னார். அது போல நாம் உயரணும் அப்படின்னா இன்னொரு உயிர் வாழணும். ஊராம்பிள்ளையை ஊட்டி வளர்த்தாதான் என்ன செய்யும், தானே வளருன்றாங்க. அது போல அடுத்த உயிர்கள் இங்க வாழ வாழ அவர்கள் வாழ்த்த வாழ்த்த நமக்கு ஏற்பட்ட அந்த கர்ம வினைகள் யாவும் நீங்கி இன்புற்று வாழலாம் அப்படின்றதான் ஓங்காரக்குடியினுடைய கொள்கை. அந்த கொள்கையை நீங்களும் கடைபிடிச்சு எப்பெல்லாம் <clears throat> குடிலுக்கு வரீங்களோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் அவங்ககிட்ட அந்த பணத்தை கொடுத்து இங்கே நடக்கக்கூடிய அன்னதான பணிகளில் செய்யும்போது ஞானியர்களுடைய அருள் பார்வை நம்ம மீது படும். ஏன்னா இவ்வளவு பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் மலேசியாவில் இந்த கோவிட் டைம்லாம் சாப்பாடு போடுவோம். சாம்பார் கொடுத்து 2 காய்கறியை வச்சா என்ன இதுதான் கிடைக்குமா அப்படின்வாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கடந்த 49 வருஷமாக ரசம் சாதம் மட்டும் சாப்பிடணும்னா என்ன தன்மையில் இருக்கணும், உண்மையான பசியாக இருக்கணும், வேற வழி கிடையாது. அப்படிப்பட்ட உயிர்களுக்கு கொடுக்கறதா மிக சிறந்த ஒரு வாய்ப்பு. அப்பேற்பட்ட வாய்ப்பை ஓங்காரக்குடில் அமைச்சு வச்சிருக்கு. இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்தி நீங்களும் உங்களுடைய சந்ததியும் எல்லா வாய்ப்புகளையும் பெற்று சிறப்பாக வாழ வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு வணங்கி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். முருகா.
எனக்கு தொண்டை சரியில்லாததுனால அனுபவம் நிறைய இருக்கு. ஒரு இல்லை, அவங்களுக்கு தொண்டை சரியில்லாதனால அவங்களால பேச முடியல. அதனால் வந்து சிம்பிளாக முடிச்சுட்டாங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் சைனா மொழி பேசுகிறவங்க இருக்கிறாங்க. சைனா மொழி பேசுகிறவங்க அந்த குடும்பத்தில் ஒரு பெண், ஒரு சின்ன குழந்தை இல்லை, பெரியவங்களும் இல்லை. அந்த குழந்தை வந்து ஐயா படத்தை முன்னாடி பார்த்துட்டு வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. வழிபாடு செஞ்ச உடனே தானாகவே சைவத்துக்கு மாறிக்கிட்டாங்க. இதை கேள்விப்பட்டு பக்கத்தில் இவங்க வார பூஜைன்னு ஒவ்வொரு நாளும் வாரமும் அவங்க நடத்துவாங்க. அதில் வந்து ஒரு 70-80 பேர் வந்து கலந்துக்குவாங்க. அதில் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு அந்த பூஜையில் கலந்த சொன்னேன், அந்த பொண்ணை உட்கார வச்சாங்க. இவர் போற்றி தொகுப்பு சொன்னார். அடுத்து ஐயாவுடைய பெருமையை பேசினார். குறைஞ்சது ஒரு மணி நேரம் போகும். கடைசியாக என்ன பார்த்தேன் என்னன்னு கேட்டுக்கும்போது அந்த பொண்ணு வந்து சொல்லுது, நீங்கள் வந்து பூஜை செய்யும்போது ஓங்காரக்குடில் ஆசான் பக்கத்தில் நின்று எல்லாத்துக்கும் நல்லா ஆசி கொடுத்தாங்க. அடுத்து வந்து நீங்கள் வந்து ஐயாவை பற்றி பேசும்போது எனக்கு தமிழ் தெரியாதனால சைனா மொழியில் டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தமிழில் பேசுனதை சைனா மொழியில் பேசுனுச்சு. அப்போ தான் அங்கே இருக்கிற அந்த அன்பர்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே அசந்து போய் இன்றைக்கி ஐயா வந்து எல்லாத்துக்கும் ஆசி கொடுத்துருக்காங்கன்றது மன திருப்தியாக போனாங்க. அதாவது ஐயா 48 வருஷ காலமாக உப்பு புளி காரம் இல்லாமல் சாப்பிட்டு இன்றைக்கி வந்து உலக மக்கள் நல்லா இருக்கணும்னு நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு வேண்டக்கூடியதை அற்புதமான வாய்ப்பு யாருன்னா ஓங்காரக்குடிலாசான். 14/5 இன்னைக்கு கடவுள் ஆயிட்டாங்க. கூப்பிட்ட குரலுக்கு அடுத்த கணமே வராங்க. ஐயா என்ன சொல்கிறாங்க, கடவுள்னால் நம்ம பாவத்தை பொடியாக்கி நம்ம விரும்பினதை கொடுக்கக்கூடியது. அந்த அளவு ஆற்றல் பெற்ற சித்தர்கள் நாமத்தை டெய்லி காலையில் எழுந்திருக்கும் போதே ஓம் சரவண ஜோதியே நமோ நம, இல்லைன்னா ஓம் முருகா ஓம் அரங்கா, ஏதாவது ஒரு 12 முறை நாமத்தை சொல்லுங்கள். நைட்டு படுக்க போகும்போது ஒரு 12 முறை, ஒரு காரியம் தொடங்கும் போது ஒரு 3 முறை, அது மாதிரி சொன்னீங்கன்னா நம்ம பயண பாதுகாப்பு எல்லாத்துக்குமே நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அதனால் சித்தர்கள் நாமத்தை சொல்லணும் அப்படின்றாங்க. குழந்தைகள்லாம் இப்போ நம்ம இருக்கிறோம், யார் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அத்தனை பேர்த்தையும் சித்தர்கள் நாமத்தை சொல்லி பழக்குங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க.
கடவுள்னா சித்தர்கள் தான் கடவுள். அதில் முருகப்பெருமான், அகத்தியர், மாணிக்கவாசகர், திருநாவுக்கரசர், பழனியில் போகர், மருதமலை பாம்பாட்டி சித்தர், திருப்பதி கொங்கண மகரிஷி, ஸ்ரீரங்கம் சட்டைமுனிநாதர், திருவானைக்கோயில் மயூரேசர், மலைக்கோட்டை தாயுமான சாமிகள், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சுந்தரானந்தர், இந்தாண்ட திருப்பட்டூர் பதஞ்சலியார், பக்கத்தில் வியாக்கிரம பாதகர், தெரியுங்களா? இந்த மாதிரிலாம் வந்து 9 கோடி பேர். வடலூர் ராமலிங்க சாமிகள், உங்கள் சென்னையில் திருவொற்றியூரில் பட்டினத்தார், ராயபுரம் குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு, போன நூற்றாண்டு வடலூர் ராமலிங்க சாமிகள், இந்த நூற்றாண்டுக்கு ஐயா குருநாதர். அப்போ சித்தர்கள் வழிபாடு தான் இவங்களுக்கு மட்டும் ஐந்தொழில் செய்யக்கூடிய ஆற்றல். படைத்தல், காத்தல், அழித்தல், அருளுதல், மறைதல். தெரியுதுங்களா? நம்ம போய் கோயிலில் வழிபாடு செய்கிற 33 கோடி தேவர் கணங்கள் இருக்காங்க. அதில் வந்து படைத்தல், காத்தல், அழித்தல் 3 தொழில் தான் தெரியும். அதனால் வந்து சித்தர்களை வழிபாடு செய்யுங்க. வாரத்துக்கு 2 பேர்த்துக்கு குறைஞ்சது அன்னதானம் செய்யணும். நீங்கள் அன்னதானம் வந்து எந்த அளவு செய்கிறீங்களோ அந்த அளவு வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். செல்வம் பெருகும், நோய் நீங்கும், நீடிய ஆயுள், குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, எதிர்காலத்தில் வேலைவாய்ப்பு, திருமணம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீடு கட்டுதல், கார் வாங்குதல், சுப நிகழ்ச்சிகள் நம்ம வீட்டில் தொடர்ந்து நல்லபடியாக நடக்கணும்னா அன்னதானம் செஞ்சு பழகுங்க. வாரத்துக்கு 2 பேர்த்துக்கு பசித்த ஏழைகளுக்கு உங்கள் கையினால் அன்னதானம் செய்யணும். இல்லை பெண்கள்லாம் வெளியே போக முடியலன்னா காக்கா குருவிக்கு வைங்க. அதுவும் முடியலன்னா எறும்புக்கு 2 சர்க்கரை அரிசி, சரிங்களா? ரெண்டாவது தர்மம் செஞ்சு பழகுங்க. மூணாவது சைவத்துக்கு மாறிங்க. ஏன்னா ஆடு, கோழி, மீன் அதுலேயும் ஒரு உயிர் இருக்குது. அந்த உயிர் வந்து பேச முடியாதனால அறுக்கும்போது நானே பேச முடியாமல் இருக்கேன், என்னை அறுத்து சாப்பிட்றீங்களேன்னு விடுற சாபம் கடைசி காலத்தில் நோயாக வந்துடுன்றாங்க. பல்வேறு வகையான பிரச்சனைகள் வருன்றாங்க. அதனால் அதில் இருந்தெல்லாம் கொஞ்சம் மீண்டு வந்து இன்றைக்கி 9 கோடி சித்தர்களும் இங்கேருந்து தலைமை தாங்கி உலக மக்களை காப்பாற்றுறதுக்கோசரம் தான் இந்த சபையை அமைச்சிருக்காங்க. அதனால் இது சாதாரண இடம் கிடையாது. இதில் வரணுன்னாவே நம்ம பல கோடி ஜென்மங்களில் புண்ணியம் செஞ்சுருந்தால் தான் வர முடியும். ஆசான் வந்து இந்த உலக மக்களை காப்பாற்றுறதுக்குன்னு அவதாரம் எடுத்து 48 வருஷ காலமாக உப்பு புளி இல்லாமல் காரம் இல்லாமல் சாப்பிட்டாங்க. 76இல் தவத்தை ஆரம்பித்தாங்க. 17/9/1976 அன்னாலேருந்து பார்த்தீங்கன்னா மொதல் உத்தரவே முருகப்பெருமான்ட்ட உப்பு புளி காரம் இல்லாமல் சாப்பிட சொல்லி ஒரு 12 வருஷத்தில் 114 நாள் சாப்பிடல, 300 நாள் மௌன விரதம், சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு தான் சாப்பாடு, நைட்டு பகலாக தூங்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 4-5 வருஷம் மூச்சு பயிற்சி, வாசி பயிற்சின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நைட்டில் உக்காந்தாங்கன்னா விடிகிற வரல ஆடாமல் அசையாமல் உக்காந்தாங்க.
அது எதுக்குன்னா உலகத்தில் உள்ள எல்லா மகா சக்திகளையும் வாங்குறதுக்கும் உலக நாட்டில் உள்ள எல்லா மொழிகளையும் பேசுகிறதுக்கான ஆற்றலாம் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் அம்பிகானந்தர் யோகம்னு ஒரு வருஷம் சாப்பிடாம வச்சுருந்தாங்க. அது எதுக்குன்னா உடம்புல உள்ள கசாடை எல்லாம் எடுக்கிறதுக்கு, தெரியுதுங்களா? அது முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 6 வருஷம் படுத்துக்கிட்டே தவம் பண்ணாங்க. அது இங்கே வந்திருக்கவங்கெல்லாம் பார்த்துருப்பாங்க, புதுசாக வந்திருக்கவங்களுக்கு தான் தெரியாது, தெரியுதா? இப்படி 48 வருஷ காலமாக உலக மக்கள் நல்லா இருக்கணும்னு இன்றைக்கி உலகத்திலேயே ஒரு தவம் பண்ணி தன்னுடைய தவத்தை மக்களுக்கு வாரி வீசினா பெரிய இது. அதனால தான் வறுமையான குடும்பத்தில் பிள்ளையாக பிறந்து இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா 10 மூட்டையிலேருந்து 20 மூட்டை. இங்கே மூட்டை அரிசி சொல்கிறது 100 கிலோவில் சொல்கிறது இன்றைக்கும் நடக்குது. காலையில் ஒரு 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ குரங்குக்கு ஒரு 750 குரங்குக்கு சாப்பாடு ரெடியாக ஏற்றிட்டாங்க வண்டியில். அடுத்து கஞ்சி ஏற்றிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் கிராமத்துக்கு சாதம், பெருமாள் மலை அடிவாரத்திலே அவங்க மக்கள் ரெடியாக இருக்காங்க, அவங்களுக்கு சாதம். காலையில் ஒரு 4 வண்டி கிளம்பும். 7:30 மணிக்கு அந்தாண்ட பாத்திரம் எடுத்துகிட்டு வரவங்களுக்கு சாப்பாடு. 8:30 மணிக்கும் 1 மணிக்கும் இந்த இடத்துல அன்னதானம். குறைஞ்சது 10 மூட்டையிலேருந்து சாயங்காலமும் கிராமத்துக்கு அன்னதானம். அதாவது இங்கே வந்து எந்த அளவு பொருளாதாரம் வருதோ அதை அவ்வளவையும் மக்களுக்கு அன்னதானம் பண்ணி வச்சுருவாங்க. அதே மாதிரி கடன் வாங்கி செய்ய மாட்டாங்க, இருப்பும் வச்சுக்கிறது இல்லை. 88இல் ஆரம்பித்து ஒரு 30 கோடி பேர்த்துக்கு மேலே. இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஐயா கிட்ட இங்கே ஓங்காரக்குடிலில் அன்னதானத்துக்கு கொடுக்க கொடுக்க அவங்க குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுனால தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த சித்தர்கள் போற்றி தொகுப்பு இருக்குது, ஐயா வகுத்து கொடுத்தது ஒரு 131 சித்தர் நாமம். அதை டெய்லி காலை மாலை வழிபாடு செய்யுங்க. இது வந்து ஓம் சரவண ஜோதியே நமோ நமங்கிறது காலையில் எழுந்திரிக்கும் போது ஒரு 12 முறை, நைட்டு படுக்க போகும்போது ஒரு 12 முறை, ஒரு காரியம் தொடங்கும் போது எல்லாம் மானசீக வழிபாடு தான். 3 முறை சொல்லுங்கள். இல்லைன்னா ஓம் முருகா, ஓம் அரங்கா, ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி, ஏதாவது ஒரு சித்தர்கள் நாமம், சரிங்களா? இதே இந்த 131 சித்தர் நாமம் நைட்டு படுக்கிறதுக்குள்ளே ஒரு முறையாவது சொல்லி பழகுங்க. அதை சொன்னீங்கன்னா எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுங்கிறத முன்கூட்டியே நமக்கு உணர்த்துவாங்க. அவ்வளோ பெரிய ஆற்றல் பெற்ற இதுதான், சரிங்களா? எல்லாரும் சைவத்துக்கு மாறிங்க, தர்மம் செஞ்சு பழகுங்க, சித்தர்களை வழிபாடு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.